உழைக்கின்ற மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தமிழகத்தில் வரலாறு படைக்க வேண்டும் எனவும் உழைப்பவர்க்கே இந்த நாடு சொந்தம் எனவும் இன்றைய அரசியல்வாதிகள் கையில் கோடி கோடியாக வைத்துக்கொண்டு மக்களை ஏமாற்றி பிழைக்கிறார்கள் என தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் பே ஜான் பாண்டியன் திருப்பூர் தெற்கு மாவட்டம் தாராபுரம் பூலவாடி பகுதியில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசியுள்ளார் திண்டுக்கல்லில் வருகின்ற ஆகஸ்ட் இருபத்தி நான்கு அன்று சமூக நீதி சமத்துவ மக்கள் மாநாடு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் நடைபெற உள்ளது என தெரிவித்தார் எத்தனையோ அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கொடி பிடித்து சென்ற நீங்கள் நமக்காக கொடி பிடிக்க வாருங்கள் என பொதுமக்களுக்கு பே ஜான் பாண்டியன் அழைப்பு விடுத்துள்ளார் ஜாதி மதம் இன்றி நம் எல்லாம் ஒரு தாய் பிள்ளைகளாக வாழ வேண்டும் எனவும் அடித்தால் திருப்பி அடிக்க வேண்டும் என பொதுமக்களிடம் உரையாற்றினார் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு அன்று திண்டுக்கல்லில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் யார் என்று நிரூபித்து காட்டுவோம் என பாண்டியன் தெரிவித்துள்ளார் நாட்களாக நெடு ஆண்டுகளாக உழைக்கின்ற சமுதாய மக்களை எல்லாம் ஒன்றிணைத்து தமிழகத்திலே வரலாறு படைக்க வேண்டும் உழைப்பவருக்கே இந்த நாடு சொந்தமாக வேண்டும் குறிப்பாக விவசாயிகளுக்கு இந்த நாடு சொந்தமாக வேண்டும் என்பதுதான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய முக்கியமான கருத்தாகும் விவசாயிகள் எல்லாம் விவசாயம் செய்ய முடியாமல் நலிந்து கிடைக்கின்றார்கள் வியாபார பெருங்குடி மக்கள் எல்லாம் கையிலே காசு இல்லாமல் திண்டாடிக்கொண்டிருக்கின்றார்கள் ஆனால் இந்திய அரசியல்வாத கைகளிலே கோடி கோடிகளாக பணங்களை குவித்து வைத்து மக்களை ஏமாற்றி புடைத்தார்கள் தேர்தல் காலகட்டத்திலே மட்டும் நம்மளை பார்த்து சொல்லுகின்றார்கள் சகோதரர் என்பார்கள் சகோதரி என்பார்கள் ஆனால் தேர்தல் முடிந்து வெற்றி பெற்ற பிறகு இந்த ஏழை மக்களுடைய வாக்குகளை பெற்றெடுத்து இந்த விவசாய பெருகுடி மக்களை வாக்குகளை பெற்றெடுத்து உயார நடையிலே பஞ்சரிமத்தலை படுத்துறங்கிவிட்டு இந்த மக்களுக்காக எதுவாவது செய்தார் என்று சொன்னால் ஒன்றே ஒன்று செய்வார்கள் தேர்தல் காலகட்டத்திலே உங்களை கையிலே பணத்தை கொடுத்து வாக்கு பெற்று செத்தி விடுவார்கள் இதுதான் நடைமுறையாக தமிழகத்திலே ஒரு சாவைக்கேடாக நடந்து கொண்டிருக்கின்றது இதையெல்லாம் முறியடிக்கின்ற வண்ணம் தான் ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி சமூக நீதி சமத்துவ மக்கள் மாநாடு திண்டுக்கல்லிலே தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நாங்கள் நடத்த இருக்கின்றோம் அதற்கு அனைவரும் இதை அழைப்பாக ஏற்று வர வேண்டும் என்று உங்களை அன்பாக எல்லாம் வருவீங்களா வருவீங்களா எத்தனையோ அரசியல் கட்சிகளில் கோஷமிட்டு சென்ற நீங்கள் நமக்காக நாம் கொடிபிடிக்க வேண்டுமே தவிர உழைக்கின்றவனுக்கே உழைப்பவனுக்கே நாடு சொந்தமாக்க வேண்டுமே என்ற நினைப்பை மனதில் வைத்து பணத்திற்காக செல்லாமல் மனத்திற்காக செல்ல வேண்டும் மக்கள் சேவை செய்வதற்காக செல்ல வேண்டும் உழைப்பதற்காக செல்ல வேண்டும் உரிமைக்காக போராட வேண்டும் என்ற நிலையை மனதிலே உணர்த்தி இருக்கின்ற ஜாதி மத பேதமின்றி நாம் எல்லாம் தாய் மக்களாக உரிமை குரல் கொடுப்பதற்காக ஏன் என்று கேட்டால் மக்களாக மாற வேண்டும் அடி என்று சொன்னால் திருப்பி அளிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் எதையும் கேள்வி கேட்கின்ற மக்களாக இருக்க வேண்டும் அடிமை என்ற விலங்குகளை உடைத்திருந்துவிட்டு நாம் யார் என்பதை நிரூபிக்கின்ற வண்ணம் அனைத்து ஜாதி சமுதாய மக்களும் ஒடுக்கப்பட்டோர் அல்ல உழைக்கின்ற மக்கள் இவர்கள்தான் அதுதான் விவசாய பெருங்குடி மக்கள் நம் மக்கை ஜாதி கிடையாது மதம் கிடையாது உழைத்தோர்கள்தான் நாட்டிற்கு இந்த தாரக மந்திரத்தை மனதிலே வைத்து அன்பு தாய்மார்களை அன்பாக கேட்கின்றேன் பொறுத்தது போதும் வருகின்ற ஆட்சியாளர்களுக்கெல்லாம் வாக்களித்து என்ன கண்டீர்கள் இதுவரை எதை சாதித்தீர்கள் உழைத்துத்தானே நாம் சாப்பிட வேண்டும் மாற்றானுக்கு கையிலே காசு குடிக்கின்றார்கள் வாக்குகளை அளிப்பதற்காக உங்களது ஓட்டுகளை போட்டு இன்றும் எழுந்து நடக்க முடியாத நொண்டிகளாக மடவர்களாக நாம் இருக்க வேண்டுமா என்பதை மட்டும் எண்ணி பார்த்து ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி அனைவரையும் நான் திண்டுக்கல்லிலே சந்திப்பேன் பல லட்சம் மக்களை ஒன்றாக கூடி அன்றைக்கு தான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் யார் என்பதை நிரூபித்து காட்டும் என்ற நல்ல செய்தியை சொல்லி மீண்டும் எந்த இயக்கத்தில் இருந்தாலும் சரி தான் என்று சொல்லி அன்பு சகோதரர் குமாரபேட் கொங்கு வேளாளராக கட்சியில இருந்திருந்தாலும் கூட நம் உழைக்கின்ற சமுதாயத்தை சார்ந்தவர் நம் சமுதாயத்தை சார்ந்தவர் வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர் என்ற நல்ல நிலையை எண்ணி இன்றைக்கு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திலே நம்மளோடு குமரவேல் கருமணியாளர் என்பதை மகிழ்ச்சியோடு உழைப்போருக்கு சொந்த காரணமாக நாம் யார் என்பதை வருகின்ற தேர்தலில் காண்பிக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது அப்பொழுது கூட்டணி ஏற்படும் அந்த கூட்டணி என்ன என்பதை அந்த காலத்தினுடைய சூழ்நிலையை பொறுத்து நாம் இணைவோம் என்பதை கூறி அனைவரையும் வருகிற ஆகஸ்ட் இருபத்தி நாலாம் தேதி திண்டுக்கல்லிலே சந்திப்பில் முடிக்கின்றேன் நன்றி வணக்கம்